Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக விடுதலை நாளிதழ் அலுவலக பணியாளரும் சுயமரியாதை திருமண இயக்க செயல்பாட்டாளருமாகிய தோழர் இசையன்பன் அவர்கள். வாழ்த்துக்கள் தோழர்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கேன் தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
ம். ஆ ரொம்ப நாளாச்சு. ஆ சொல்லுங்க.
ஆமா, வரவே மாட்டேன்றீங்க, பிஸி, பயங்கர பிஸி.
ம். ஆமா, சொல்லுங்க, என்ன எப்படி போய்கிட்டு இருக்கு? ம்.
ஒரு வழியா பிரதமர் வந்து மூணாவது முறையா பதவியேற்றுட்டாரு. பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடையில பதவியேற்றுட்டாரு.
ஆமா.
அது கூட இப்ப விஷயம் இல்லை.
ம்.
நம்ம நிர்மலா மாமி அவங்க வந்துட்டு முன்னாள் நிதி அமைச்சர்.
ம்.
இப்ப என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு?
இப்ப என் பொறுப்பு கொடுத்துட்டாங்களா என்ன? எனக்கு இன்னும் தெரியலையே. பொறுப்பு கொடுத்துட்டாங்களா?
தெரியல, நான் பார்க்கல.
பொறுப்பு இன்னும் கொடுக்கல.
அமைச்சரா பொறுப்பு ஏற்றுட்டாங்க.
ஆமா, அது பழைய பொறுப்பு தான் அவங்க கொடுப்பாங்க.
ஆமா
ஏன்னா அது அஹ், அவங்க வந்து பாஜகவுடைய ஆள் கிடையாது, ஆர் எஸ் எஸ் உடைய ஆள். அதனால அவங்களுக்கெல்லாம் வந்து ஆமா ஆமா அதெல்லாம் வந்து
மூன்றாவது முறையா பொறுப்பேற்றிருக்காங்க. இல்ல, அவங்க ஏற்கனவே வந்துட்டு ஏன் நீங்க தேர்தலில் நிக்கலன்னும் போது என்கிட்ட பணம் இல்லைன்னாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து தோ தேர்தலையே சந்திச்சது இல்ல.
ம்.
தேர்தலையே சந்திக்காம மூணு முறை வந்துட்டு அமைச்சராகிட்டாங்க.
ம். ம்.
ஆஹ் இத பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
அதாவது நோகாம நொங்கு திங்கிறதுப்பாங்க, அவ்வளவுதான். அப்படித்தான் அந்த மாதிரிதான் அவங்க நோகாம நொங்கு சாப்பிடுறாங்க, அவ்வளவுதான்.
ஆஹ்
அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு வந்து பார்ப்பனர் அப்படிங்கிற கவசம் இருக்குது அவங்கள்ட்ட. அப்ப அவங்களாகட்டும், நீங்க நிர்மலா சீதாராமன் மட்டும் சொல்றீங்க, ஜெய்சங்கர்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுங்களா?
ஆமா ஆமா ஆமா, அவரும்
வெளியுறவு வெளியுறவு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார் இல்லைங்களா? அவரும் ரெண்டு பேருமே பார்ப்பனர்கள், ரெண்டு பேருமே தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆஹ்
நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, நாங்க தமிழர்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கோமே அப்படிம்பாங்க. அதுதான் ஐயா வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப முன்னாடியே நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாரு. இந்த தமிழன் சொன்னா அதுல வந்து பார்ப்பனர் உள்ள புகுந்துருவான், நானும் தமிழன் தான் சொல்லி புகுந்துருவான். அதனாலதான் இந்த இயக்கத்துக்கு பே இதுவே பேரே வந்து திராவிடர் இயக்கம் வச்சது,
திராவிடர் தான். ம்.
திராவிடர் கழகம் வச்சது காரணமே அதுதான். ஏன்னா தமிழன் அப்படின்னு சொன்னா உள்ள வந்து புகுந்துருவாங்க. இப்ப பாருங்க, நீங்க யாரையாவது கேட்டீங்கன்னா, நம்ம மக்கள்கிட்டயே சொல்றேன், அதான் நம்ம அந்த மக்களா இருக்கு அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா, ஏங்க நமக்கு தான் தமிழ் தமிழ் ஆட்களுக்கு தான் ரெண்டு கொடுத்துருக்காங்கல்ல அப்படிம்பாங்க, ரெண்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஆனா நமக்கு தான் தெரியும் அவங்க வந்து தமிழர்கள் அல்ல, தமிழர்கள்ங்கிற மனப்பான்மை அவங்களுக்கு எப்பயுமே இருந்ததும் கிடையாது. அவங்களுக்கு பார்ப்பன மனப்பான்மை தான் இருக்கும்.
ஆமா
ஏன்னா நம்ம பல முறை கவனிச்சிட்டோம் அவங்கள, அந்த அம்மாவை பார்த்துட்டோம். நிர்மலா சீதாராமனுடைய முகம் வந்து தமிழர்கள்னு சொல்றப்பவோ இல்ல தமிழ்நாட்டுக்கு வந்து பேசுறப்பவோ அவங்க முகம் எத்தனை கோணல்களா மாறி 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 பேசுவாங்கன்னு அடிக்கடி அதை நம்ம மீம்ஸ் அதெல்லாம் போட்டே காமிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு தமிழர்கள் மேல வந்து அவங்களுக்கு அவ்வளவு பாசம், அவங்களுக்கு அந்த அளவுக்கு.
ம்.
ஆமா, அந்த அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஏன்னா அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது. தமிழ் தமிழ் மொழி பார்ப்பனர்களா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அவங்க கிடையாது. அதனால அவங்களுக்கு அவங்களுக்கும் தமிழகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் தொடர்பே கிடையாது.
ம்.
ஜெய்சங்கருங்கிறவரெல்லாம் வந்து நமக்கு எப்ப தெரியும்னா, போன முறை அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகிறப்பதான் நமக்கு தெரியும்.
அமைச்சரா பதவி ஏத்துக்கும் போது. ஆமா.
அது வரைக்கும் அவர் யாருன்னே தெரியாது நமக்கு.
ஆனா தமிழர்ன்னு சொல்லிக்கிறாங்க.
கேட்டா அவரையும் தமிழர்னு சொல்றாங்க சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க தமிழருக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்குறோம் அப்படின்பாங்க. அந்த பிரதிநிதித்துவம் நம்ம யாரு கேட்கிறோம்னா, உண்மையிலேயே ஒரு தமிழிசைக்கோ தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய ஆளுநர் பதவியெல்லாம் விட்டுட்டு வந்தவங்க. அவங்களுடைய அந்த சித்தாந்தம், அவங்க பேசுற முறை எதையும் நம்ம ஏத்துக்க போறது இல்லை, நம்மளால ஒத்துக்கவும் முடியாது. ஆனால் அவங்க பட்ட அந்த கஷ்டங்கள் இருக்குது இல்ல, இந்த வேகாத வெயில்ல வந்து இந்த மக்களோட மக்கள்கிட்ட போய் சந்திச்சு ஆஹ் வாக்கு கேட்கறதுக்காக போயிருக்காங்க இல்லையா? இதையெல்லாம் பாக்குறப்போ உண்மையிலேயே அவங்கள மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஏன் தோற்றால் வந்து அவங்கள எடுத்துக்க கூடாதா? எடுத்துக்கலாம், தாராளமா எடுத்துக்கலாம். அந்த மாதிரிலாம் நிறைய நமக்கு ஆஹ் முன் எடுத்துக்காட்டு நிறைய இருக்குது, அதனால செஞ்சிருக்கலாம். ஆனா மனசு இல்லை, மனசு கிடையாது.
எல் முருகனுக்கு குடுத்துருக்காங்களே.
அவருக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவருக்கு கொடுக்கறது வந்து நீங்க நல்லா ஒண்ணு கவனிக்கணும், அவருக்கு கொடுக்கறது நாங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவா இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறாங்க. அதுதான் அவருக்கு, அதுதான் காரணமே ஒழிய, ரெண்டாவது அவரு ஏற்கனவே வந்து ஆஹ் மாநிலங்களவை தொகுதி எம்பியா அவர் இருக்கிறார், மாநிலங்களவை உறுப்பினர் அவர் ஏற்கனவே.
சரி.
அதனால அவருக்கு வந்து இந்த இப்ப நின்னு தோற்று போனதுனால அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
ஆமா.
அதனால அவருக்கு அதை சொல்லி சொல்லுவாங்க.
ம். ஏற்கனவே சீட்டும் குடுத்துட்டாங்க.
ஆனா தமிழ் ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினர் தானே அவர், என்ன அவர் பதவி காலம் முடியலையே,
ஆமாமா.
அதனால அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அதனால அவருக்கு வந்து அவருக்கு கொடுப்பாங்க. கொடுக்குறப்ப இது வந்து இதுதான் காரணம். அவர் தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர், அவருக்கு நாங்க கொடுக்குறோம் பாத்தீங்களா, நாங்க அவங்களுக்கு அவங்களுக்கு நாங்க உறுதுணையா நிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. ஆனால் இப்ப தமிழிசையை பாருங்க,
அவரு குடுத்துட்டு அந்த தாழ்த்தப்பட்ட மக்களோட ஓட்டு வாங்கணும்.
அதுக்குதான் வேற ஒண்ணும் இல்லை. ஆனா தமிழிசையை பாருங்க, ரெண்டு மாநிலங்களுக்கு ஆளுநரா இருந்தாங்க. ரெண்டு மாநிலங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆசை காட்டினாங்க என்னன்னு தெரியல. அவங்கள பதவியை விட்டு விலக வச்சாங்க. பதவி விட்டு அவங்களும் விலகுனாங்க. விலகி வந்து இங்க வந்து பாவம் படாத கஷ்டப்பட்டாங்க, உண்மையிலே கஷ்டப்பட்டாங்க, அதெல்லாம் மறுக்க முடியாது. ஏன்னா இந்த வெயில் காலத்துல அஹ் வாக்கு கேட்டு போன அத்துணை பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இது நமக்கு எந்த இதுவும் கிடையாது, எந்த கட்சிக்காரங்களா இருந்தா என்ன, எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாக்கு கேட்டிருக்கிறாங்க. ஆமா, அவ அவங்க அண்ணாமலை அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த பாஜகக்காக உழைச்சிருப்பார் நம்ம தான் பார்த்தோமே இந்த மூன்று ஆண்டுகளா.
நமக்கு பிடிக்கல, நமக்கு ஒத்து வரல, ஆமா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனாலும் அவருக்கும் பாத்தீங்கன்னா சேர்த்தே அவரையும் வந்து அவங்க கணக்குல எடுத்துக்கல, எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல அவரை சுத்தியே மீடியா சுழல வச்சாரு அண்ணாமலை. கடந்த மூன்று ஆண்டுகளா அண்ணாமலையை சுத்தியே மீடியாக்களை சுழல வச்சாரு.
அண்ணாமலை ஆஹ்
அந்த பிஜேபின்ற ஒரு இத
அவர் எல்லாம் பண்ணாரு, அவர் எல்லாம் பண்ணாரு, அவர் எல்லாம் எது வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனா அவர் வந்து ஆர் எஸ் எஸ் கிடையாது. அதை நம்ம முதல்ல எடுத்துக்கணும். அவர் ஆர் எஸ் எஸ் கிடையாது, அவர் பாஜக. அவர் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவர். காவல்துறை அதிகாரியா இருந்தவரை பாஜக வளைக்குது. அவரை வளைச்சு போட்டு அவர் அவரை வந்து பதவிக்கு அஹ் பதவியை விட்டுட்டு நீங்க இதுக்கு வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு ஆசை காட்டுறாங்க. அவர் பதவி விட்டு விலகி வர்றாரு. பதவி விட்டு விலகி வந்து அவர் பாஜகவுக்கு ஆதரவா தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு மனிதர் தான் அண்ணாமலை. நம்ம பலமுறை கவனிச்சிட்டோம். அவருக்கு வந்து எதிரியே இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு, தன்னை எதிர்த்து யாரும் எந்த கேள்வி கேட்டக்கூடாதுங்கிற அளவுக்கு அவர் நிறைய காணொலிகள் எல்லாமே அவர் நிறைய வச்சிருப்பாரு. அதெல்லாம் அவர் வந்து தயார் பண்ணவர் தான் அண்ணாமலை.
பாரு
அண்ணாமலை அவர் அந்த அளவுக்கு இருந்தவர் தான்.
பாரு ஆ
ஆனாலும் பாருங்க, அவருக்குமே வந்து இந்த முறை வந்து ஆஹ் ஒரு அமைச்சர் பதவி எப்படியாவது கிடைச்சிடாதான் நினைச்சிருப்பாரு. ஆனா அவர் கிடைக்கல. உடனே சொல்லிட்டாரு, எனக்கு வந்து அது மேலாம் ஆசை கிடையாது எனக்கு அப்படின்ட்டாரு. நான் கூட நினைச்சேன், நான் என்ன நினைச்சேன்னா, அவர் ஒரு அமைச்சராக்கி வேணும்னே நம்ம இங்க இருக்கிற ஆட்சிக்கு வந்து குடைச்சல் கொடுக்கலாம். ஏன்னா அப்படிதான் பண்ணுவாங்க. அவர் ஏற்கனவே ஆடுவாரு, அவருக்கு ஒரு அமைச்சர் போஸ்ட் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஆட்டம் ஆடுவார்ல.
ஆமா.
ஏதாவது ஒண்ணு தமிழ்நாட்டுக்கு வந்து எதையாவது ஒரு பிரச்சனை எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு தமிழ் ஆஹ் தமிழ்நாட்டு அரசாங்கத்தை பத்தி ஏதாவது கேவலப்படுத்திக்கிட்டு இதுக்காவது கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். ஏதோ நல்ல வாய்ப்பா அவருக்கு கொடுக்காம போயிட்டாங்க. நல்ல வாய்ப்பா நான் சொல்றதுக்கு காரணம் வந்து உண்மையிலேயே அவருக்கெல்லாம் கொடுத்திருந்தா பெரிய சிக்கல் தான். ஆனாலும் அவர் என்னன்னா நிச்சயமா கோபம் இருந்திருக்கும். ஆஹ் நம்ம இவருக்கு வந்து மோடிக்கு வந்து சரியான கோபம் இருந்திருக்கும். ஏன்னா என்னையும் என்னடா அலைய விட்ட அப்படின்னு. இந்த வடிவேலு ஒரு படத்துல பாத்தீங்கன்னா, இப்ப ஏறி இப்ப ஏறி அப்படின்னு வந்து சொல்லுவான் வடிவேலு.
ஆமாமா. ஆமா.
அந்த மாதிரி நான் பாரு எங்க இதோட வந்திருக்கேன் அந்த மாதிரி அவரை ஒரு எட்டு தடவை ஒன்பது தடவை வர வச்சு அவர் ஏதோ தான் வர்றப்பெல்லாம் பெரிய அளவுல நமக்கு ஓட்டு விழுக போகுதுன்னு அவரு நிறைய வந்தாலே போதும் மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சு இப்படி எல்லாம் நினைச்சு அவரும் பலமுறை வந்து அதனால அவர் ஏமாந்து போயிருப்பார்ல. அவருக்கு உண்மையிலேயே அண்ணாமலை மேல கடுமையான கோபம் இருக்கும்.
ஓ! ம்.
இந்த ஆள் தானே நம்மளை ஏமாத்திட்டாரு இப்படி எல்லாம் சொல்லி அப்படின்னு. அதனால அவருக்கும் வந்து வாய்ப்பை கொடுக்கல. அதனால வந்து இதெல்லாம் ஒரு புறம். ஆனால் இதெல்லாம் எதுவுமே செய்யாம சொகுசா இப்பவும் பாருங்க, அவங்களுக்கு சொகுசா ஒரு பதவி கிடைக்க போகுது. அவங்க ஒரு ஒரு நிதி அமைச்சராகலாம், வெளியுறவுத்துறை அமைச்சராகலாம்.
ஆமா.
நல்ல வாய்ப்பா அவங்க பாட்டுக்கும் எப்பவும் மாதிரி அவங்களுடைய இதுல உட்காந்துக்கிட்டு நம்மை அதிகாரம் பண்ணுவது இல்ல, நம்மை அதிகாரம் பண்றது, நாம கேட்கறத கொடுக்காம இருக்கிறது, இந்த வேலையெல்லாம் அவங்க செய்யத்தான் போறாங்க.
போல இருக்கா?
ஆமா, ஏன்னா இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம என்ன முடிவெடுத்தோம்னா, இவங்க ஏதோ ஆஹ் தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதாதளமும் வந்து ஏதோ பெரிய குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நான் உண்மையிலே அப்படி நினைக்கலைங்க. அதெல்லாம் வந்து அந்த சபாநாயகர் பதவி இவங்க கைக்கு வந்தா நல்லது. இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்க கைக்கு வந்துட்டா நல்லது. இல்லைன்னா இவங்க இவங்க கட்சிகளையும் உடைச்சிருவாங்க. பாஜக அந்த வேலையை திறம்பட செய்யும். அதனால அந்த பதவி ஏத்துக்கிட்டா போதீங்கன்னா கவனிங்க, வேற ஒண்ணு இவங்க என்ன கேட்டாங்க, கேட்டதுக்குள்ள ஒரு ஆசையும் இல்லை. ஏன்னா யாரையுமே வந்து ஆளும் அதிகாரத்துல அதிகாரத்துல இவங்க இப்ப தெலுங்கு தேசம் கேட்டாங்க, இவரும் நிதிஷ்குமார் கேட்டாரு, பல பல போஸ்டிங் எங்களுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்டாங்க.
யார் கேட்டது? யார் கேட்டது? ஆமா. ஆமா.
இது வரைக்கும் அவங்க அவங்க விரும்பின மாதிரி ஒண்ணுமே கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இல்லையே.
ம்.
ஒரு முக்கியமான அந்த இதெல்லாம் வந்து எதையும் கொடுக்க தயாரா இல்லை அவங்க. அதனால வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து இது இப்படித்தான் போகும், இந்த மாதிரிதான் இந்த இதெல்லாம் போகும்.
சரி.
கொஞ்ச நாள் கழிச்சு தங்களுடைய கட்சியை வந்து அவர் ஏதாவது பண்ணுவாருங்கிற நினைக்கிற நேரத்துல தான் இவங்க வந்து ஆஹ் திரும்ப இவங்களுக்கு குடைச்சல் கொடுக்குற ஆட்களா மாறுவாங்க. அது வரைக்கும் நிச்சயமா வந்து எந்த குடைச்சலும் கொடுக்க மாட்டாங்க. ஆட்சி போகும். மோடி ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சர்.
முதலமைச்சர். ஆமா.
அதுக்கப்புறம் ஆமா அதுக்கப்புறம் பத்து ஆண்டுகள் அவர் பாருங்க, உண்மையிலேயே சொல்றேன், ஏறத்தாழ கணக்கெடுத்தோம்னா இந்த ஐந்து ஆண்டுகள் ஒழுங்கா போயிடுச்சுன்னா ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் வந்து மோடி வந்து பதவியிலேயே இருக்கிறார், அதிகாரமிக்க பதவியிலேயே இருக்கிறார்.
கண்டிப்பா. ஆமா.
இது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய சாதனை தான், இது ஒன்றும் மறுக்கவே முடியாது.
சாதனை தான்.
அவருக்கு இந்த வாய்ப்பை வந்து ஆமா ஆமா மோடிக்கு மிகப்பெரிய இதுதான், சாதனை தான்.
சாதனை.
அதனால அவருக்கு அதை அதை விட்டுட்டு அவரால் இருக்கிறதுக்கே முடியாது, அந்த பதவியை விட்டுட்டு அவரால் இருக்க முடியாது. அப்படி பதவிக்காக எதையும் செய்வார் மோடி. அது அதுல வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆர் எஸ் எஸ் கூட பதவிக்காக எதிர்பார்க்கிறார். அவர் தன்னுடைய பதவிக்காக அதுக்கு
அவர் சொல்லிட்டாங்க, ஏற்கனவே அறிக்கை விட்டுட்டாங்க.
அதான் தன்னுடைய பதவிக்கு ஆர் எஸ் எஸ் வந்து ஏதாவது இடைஞ்சல் கொடுக்கும்னா அவர் ஆர் எஸ் எஸ் நகர்த்தி வச்சுக்கிறார்.
நட்டா வச்சு பேச விட்டார்ல.
அவரளவுக்கு பதவி மேல வந்து ஆசை கொண்டவர்கள் வேற யாருமே இருக்க முடியாதுங்க. அவருடைய பதவி பதவி பதவி. என்ன நமக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கேடு என்னன்னா, இந்த மக்கள் எப்படி அவரை நம்புறாங்கன்னு தெரியல. எப்படி இவ்வளவு தூரம் அவரை நம்பி ஒரு இருநூத்தி நாற்பது தொகுதிங்கிறது இருநூத்தி நாற்பது எம்பிங்கிறது எனக்கெல்லாம் உண்மையில ஏற்றுக்கொள்ளவே முடியல. என்ன இவ்வளவு தூரம் அந்த மக்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு.
ம்.
அதுலயும் தெற்கு வந்து கொடுக்க
இல்ல, நூத்தி முப்பது வந்துட்டு நூத்தி முப்பதுல வந்து ஐநூறு ஆயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் தான்.
ஆஹ்
அதுவும் அந்த எல்லாம்
இல்ல அதெல்லாம் நம்ம வந்து அதாவதுங்க அதாவது நம்ம எப்பயுமே வந்து ஜனநாயகம், இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகம் என்னன்னா, நீங்க ஒரு ஓட்டுல வித்தியாசத்துல ஜெயிச்சாலும் ஜெயிச்சதுதான், ஒரு ஓட்டுல தோத்தாலும் தோத்ததுதான்.
இல்லைங்க தோழர், நான் அதுக்கு சொல்ல வரல.
நம்ம அதனால வந்து ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு இது இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழிச்சு இதை பேசுங்க, அப்ப வேணா நமக்கு இது சரியா வரலாம்.
இல்லைங்க தோழர், தோழர் இல்ல. இந்த அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ரிசல்ட்டை வந்து அறிவிக்க விடாம நிறுத்தி வச்சிருந்தாங்க.
ஆஹ் ம்
ம- அமித்ஷா வந்து எல்லா மாவட்ட அந்த மாவட்ட கலெக்டர்ஸுங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் பேசியிருக்காரு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி.
ம் ஆட்சியர்கள் நானு சரிங்க,
அதனால இது வந்து சரியான ந- தேர்தல் அறிவிச்சுட்டாங்கன்ட்டு ஒரு டவுட்.
இத வந்து இதெல்லாம் இதெல்லாம் இத இத இதெல்லாம் நம்ம வந்து நம்ம நம்ம நமக்கு சந்தேகம் வரும், நம்ம வந்து பேசுவோம், சொல்லுவோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து இதை என்னைக்கு நம்ம சொல்றோம்? இப்ப நம்ம சொல்றோம், சாதாரணமா தான் சொல்றோம். நல்லா கவனிச்சு பாருங்க, யாராவது இதுக்காக பெரிய அளவுல வந்து அஹ், போராட்டம் நடத்தி இது தப்பு, இது முடியாது, இது கூடாது, மறுபடியும் திரும்ப வந்து அந்த வாக்குகளை என்னங்க அப்படின்னு சொல்ல போறாங்களா?
இல்ல,
யாருமே சொல்ல போறது இல்லை. அதனால நமக்கு வந்து அதெல்லாம் ஒரு காரணமா நம்ம வந்து பார்க்கிறதோ, அமித்ஷா வந்து அத்தனை பேர்த்த பேச பேசியிருக்கட்டும், பேசுவாரு, அவங்க கையில அதிகாரம் இருந்தது, இனி இருக்க போகுது, அவங்க பேசுவாங்க, அவங்க எத்தனையோ இதை வந்து கொண்டு வரதான் செய்வாங்க. ஆனால் எதிர்கட்சிகள், நான் அதை தான் சொல்றேன், எதிர்கட்சிகளா இருந்தவங்க இன்னும் வந்து தங்களை வலிமையாக்கி கொண்டு வந்திருக்கணும், இன்னும் போராடி இருக்கணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
எதிர்த்து
நல்லா, அதாவது நம்ம நான் இதுல ரொம்ப இதா இருக்குன்னா, நம்ம இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும், தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம்? தெற்கு பக்கம் பாஜக வரவே விடமாட்டோம்னு சொன்னோம். ஆனா காப்பாத்துனது என்னவோ தெற்கு தான் காப்பாத்திருக்கு, தெற்கு பகுதி தான் காப்பாத்திருக்கு.
ஆமா, தான் காப்பாத்து. ஆமா
இல்லைன்னா இவர் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அவர் அவர் நினைச்ச யூபி வந்து கைவிட்டுருச்சு, அவர் நினைச்ச ராஜஸ்தான் வந்து கைவிடுது, பாதி பாதி தான் வருது. ஆனா அவர் நினைச்சு பார்க்காத, அவங்க நினைச்சு பார்க்காத கர்நாடகா வந்து அவங்களுக்கு கை கொடுக்குது.
ஆமா ஆமா.
இது தெலுங்கானால வந்து எட்டுக்கு எட்டு, ஏன்னா உண்மையிலேயே புரியல, நான்கு மாசத்துக்கு முன்னாடி தான் எலெக்ஷன் வந்திருக்குது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்குது. ஆனா வந்து அந்த இடத்துல வந்து எட்டு சீட்டு வந்து இவங்க வர்றாங்களே, பாஜக வர்றாங்களே.
ம்.
அப்ப நம்ம என்ன சொல்றது, இதை எப்படி எடுத்துக்கிறது? அப்ப தெற்குல இருந்து
காங்கிரஸ் எப்படி அப்ரோச் பண்ணுதுன்னே தெரியல. அங்க என்ன பண்றாங்க காங்கிரஸ் இல்லையா?
அத அத அதைத்தான் சொல்றேன் அதைத்தான் சொல்றேன். நீங்க நம்ம வந்து வெறும் சாலையோரத்துல பேசிக்கிட்டு போறது மட்டுமே அரசியல் அல்ல. உள்ள இறங்கி திண்ணை பிரச்சாரம்ங்கிறது, அதுதான் சொல்றேன், திண்ணை பிரச்சாரம் மாதிரி கை கொடுக்கறது எதுவுமே கிடையாது. உதாரணத்துக்கு உங்களையே சொல்லலாம், நேமம் உங்களையே சொல்லலாம், அதான் சொல்ல வரேன்.
நான் பண்ண மாதிரி. ஆ,
நீங்க போய் பண்ணீங்கல்ல, தென்காசி தொகுதியில போய் பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி திண்ணை பிரச்சாரம் தான் கை கொடுத்துருக்கணும், இதை செஞ்சிருக்கணும்.
ஆமா ஆமா.
இப்பவுமே நான் சொல்றேன், நீங்க இப்போ வந்து காங்கிரஸ் அடுத்து எடுத்துக்க வேண்டிய விஷயமே அப்படித்தான், இப்படிதான் எடுக்கணும், திண்ணை பிரச்சாரத்தை செய்யணும்.
ம்
அவங்க வந்து நிறைய குடைச்சல் கொடுப்பாங்க, நிச்சயமா பாஜக வந்து நிறைய குடைச்சல் கொடுக்கும். நீங்க வந்து கர்நாடகால ஆட்சியை கைப்பற்றுறதுக்கான அத்தனை வேலையும் பண்ணுவாங்க. அதையெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும், தவிர்க்கணும். இதையெல்லாம் காங்கிரஸ் வந்து ஒழுங்கா இனிமேல் செய்யணும். நம்மை பொறுத்தளவில் ராகுல் காந்தி பெரிய அளவில் மாற்றம் அவர்கிட்ட தெரியுது. ஒரு காலகட்டத்துல பிரியங்காவும் ஆஹ் ராகுலும் மண்டல் கமிஷனுக்கு எதிரா நின்று போராடினவங்க.
ம்
இது ஒரு காலம்.
ஆமா.
மண்டல் கமிஷன் அந்த இது வர்றப்போ இவங்க ரெண்டு பேரும் எதிரா நின்று போராடினாங்க.
ம்.
ஆனா அதே ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து ஆமா ஆமா அதே ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து அதே ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்கன்னா, பெண்ணிய அடிமையான புத்தகத்தை பத்தி பேசுற அளவுக்கு பிரியங்கா வர்றாங்க.
பிரியாவும் காங்கிரஸ் பிரியங்காவா ஆதரவா இருக்காங்க.
ஆஹ் இவர் வந்து ஆஹ் ஆசிரியர் கொடுத்த புத்தகங்கள்லாம் தமிழக ஆசிரியர் திராவிட கழகத்துல கொடுக்குற புத்தகங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் படிக்கிற அளவுக்கு இருக்கிறாரு. கூடுதலா பாத்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர் வந்து அவரை வந்து அவர்கிட்ட வந்து தேவையான அளவுக்கு அஹ் திராவிட இயக்கத்துக்கு தொடர்பான தகவல்கள் அவர் கொடுக்கிறாரு.
ஆமா.
இதையெல்லாம் பாக்குறப்போ நல்ல மாற்றங்கள் அவங்கள்ட்ட வந்துகிட்டு இருக்குது. ஆனாலும் களப்பணி அவசியம் தேவை. தமிழ்நாட்டுல எப்படி நம்ம நாற்பதுக்கு நாற்பது எடுத்தோம், எப்படி முடிஞ்சது?
கண்டிப்பா.
இது ஏன் மற்ற மாநிலங்கள்ல இவங்களால செல்லுபடி பண்ண முடியலன்னா, இந்த மாதிரியான ஆர்கனைஸ் பண்ற கெப்பாசிட்டி திமுக அளவுக்கு வேற யாருக்குமே கணக்கு வரல, இல்ல.
செய்ய முடியல.
அதுதான் உண்மை. சரியா பண்ணாரா இல்லையா?
ம்.
நீ நீ அதாவது எப்படி பண்ணாரு பாருங்க, எப்படி பண்ணாரு பாருங்க.
கரெக்டா பண்ணாரு.
எங்க வந்து எதிர்கட்சி வலிமையா இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் திமுக நிக்குது.
ஆமா. கோயம்புத்தூர்லாம் திமுக
பலவீனமா இருக்கிற இடத்துல, ஆமா பலவீனமா இருக்கிற இடங்கள்ல வந்து மற்ற கட்சிகளுக்கு ஒதுக்குவாங்க.
கூட்டணி
இது இந்த நடைமுறையை மா மாற்றி முன்னாடிலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, நமக்கு எங்க வீக்கா இருக்கோ அதை தூக்கி மத்தவன்ட்ட கொடுத்துறது.
திமுக பலமா இருக்கிறதுல. ஆஹ்
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா எங்க வந்து எதிர்கட்சி பலமா இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் திமுக வந்து நின்றுருக்கு. இதெல்லாம் இது மிகப்பெரிய மாற்றம். மாற்றத்துக்கு என்ன காரணம்னா, மக்களுக்கு அவர் செய்த அந்த நன்மைகளை வைத்து அவர் வந்து கண்டிப்பா நம்ம நின்னா வெற்றி பெறுவோங்கிறது நின்னார் நின்னாரு. அதுக்கு ஏற்றாற் போல மக்களும் மக்களும் அவருக்கு மிகப்பெரிய அளவுல அஹ் வெற்றியை வந்து குவிச்சு கொடுத்திருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து கணக்குல எடுத்துக்கிட்டு இனியும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தமிழக தலைவரும் சரி, திராவிட கழகத்தில் ஆசிரியராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், இவர்கள் இரண்டு பேருமே வடநாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். நிச்சயமா வடநாட்டுல கவனம் செலுத்தணும். பெரியாருடைய புத்தகங்களை அங்க கொண்டு போய் சேர்க்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பெரியாருடைய புத்தகங்களை அங்க கொண்டு போய் சேர்க்கணும்.
சேர்க்கணும்.
இதெல்லாம் சேர்ந்தால் மிகப்பெரிய மாற்றத்துக்கு அவங்களும் தான் வருவாங்க. ஏன்னா ஏன் நான் அதை நம்புறேன்னா, எந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கோவிலை கட்டி, அயோத்திங்கிற ஒரு பேர்ல ஒரு கோயிலை, ராமன் கோயிலை கட்டி அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல விளம்பரப்படுத்தி அப்படியெல்லாம் பண்ணின பிறகும் அந்த அந்த தொகுதியில வந்து பாஜக தோல்வி இருக்குதுன்னா, அந்த இடத்துலதான் சொல்றேன், மக்கள் வந்து பக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கல,
அவங்களும் பைபாஸ் தோல்வி. கண்டிப்பா, கண்டிப்பா.
மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இதை புரிந்து கொண்டு நாம இப்ப இறங்கணும், களத்துல நாம இறங்கணும். நாம இறங்குறதுன்னா திமுகவும் திராவிட கழகமும் திமுகவும் இறங்கியே ஆகணும். செய்ய வேண்டிய கா இது வந்து காலத்தின் கட்டாயம். இந்தியா கூட்டணி மட்டுமில்லை, இந்தியாவே திராவிட கழகமா மாறணும், திராவிட இயக்கமா மாறணும் இந்தியாவே. அந்த மாற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அதுதான் நாட்டுக்கு நன்மை பயக்கும்.
அதுதான் நான்
நிச்சயமா முடியும். இந்த ஐந்து ஆண்டுகள் இப்படி பயன்படுத்திக்கணும்.
ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு சீசன்லி அரசியல்வாதியா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இப்ப காங்கிரஸ் அப்படி இருக்கிறாங்க. அதனால காங்கிரஸ்லயும் களை எடுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதுலயும் வந்து அஹ் மிதவாதம் பேசக்கூடிய, இந்துத்துவா பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப அவங்களையெல்லாம் இவங்க வந்து சரியான முறையில களை எடுத்து அவங்க கேட்ட மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வைக்கணும், இந்த அரசை நடத்த வைக்கணும். இதையெல்லாம் வந்து ஒழுங்கா செஞ்சாங்கன்னாவே நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதற்கு வந்து திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இதை வந்து இந்த இதோட நம்ம இந்த தமிழ்நாட்டோட நம்ம எல்லை முடியல, இந்தியா முழுக்க நம்ம எல்லையை பரப்பி ஆகணும். திராவிட இயக்கத்தினுடைய எல்லையை இந்தியா முழுக்க அவன் எப்படி அகன்ற இந்து தேசம் சொல்றான் இல்லையா,
அகன்ற பாரதம்.
அவன் சொல்றான்ல, அதை சொல்றான்ல அகன்ற பாரதம், அதான் இந்து தேசம், இந்து மக்கள் எங்கெல்லாம் இருந்தாங்களோ அதெல்லாம் வந்து அகன்ற பாரதத்தை உருவாக்கி தீர்வோம்னு சொல்றாங்கல்ல.
ஆமா. ஆ.
அந்த மாதிரி நாம சிந்து வெளியில இருந்தா நம்ம வந்தோம். திராவிட திராவிட திராவிடன் அங்கே இருந்தானே வந்திருக்கிறான். அப்ப ஏன் நமக்கு நம்ம அவனை விட நமக்கு உரிமை இருக்கு இல்லையா? உரிமை இருக்கு இல்லையா? நாம் அதை செய்யணும். அதை செய்ய வேண்டிய வேலைகள்ல நம்மை போன்றோ நிச்சயமாக இதையே மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நம்ம திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகமும் இந்த பணியை எடுத்து நாடு முழுக்க கொண்டு சென்றால்தான் அடுத்த அடுத்த முறை நாம ஆட்சியை பிடிக்க முடியும். ஆட்சியை பிடிக்கிறது மாத்திரம் இல்லை, மக்கள் மறுபடியும் மதவெறிக்கு ஆளாகாத மாதிரி நம்ம தடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம், நமது கடமை.
சரிங்க தோழர், நல்லது. நம்ம கூட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஓகேங்க, ரொம்ப மகிழ்ச்சி,
நன்றி தோழர், நன்றி, மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம், மீண்டும் முறை சந்திப்போம்.